சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீக்கப்பட்டார் என்று கூறியவர்களே தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஓட்டிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மதுரையில் ராஜ மரியாதையுடன் அமித்ஷா அவர்களால் வரவேற்கப்படுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி செய்தது மிக பெரிய தவறு என்பதை தொண்டர்கள் மூலமாக மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் உணர்ந்து விட்டார்கள். ஏனென்றால் இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் அதிமுகவிற்கு இருக்கிறது. அதில் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் தெரிவித்ததன் காரணமாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு இல்லாமல் அதிமுகவிலிருந்து இரண்டு எம்பிக்களை அனுப்ப முடியாது. கடந்த ஒரு வாரமாக இந்த பிரச்சனை சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஓ பன்னீர்செல்வம் யாருக்கு ஆதரவு தெரிவிப்பார், ஒருவேளை திமுகவிற்கு தெரிவித்து விடுவாரோ என்ற ஒரு அச்சமும் அதிமுகவின் தலைமைக்கு ஏற்பட்டுவிட்டது. இதை சரி செய்வதற்குத்தான் அதிமுகவின் கூட்டணியான பாஜக தலைவர் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற ஜூலை மாதம் தமிழகம் வருகிறார். இந்த வருகையின் பொழுது மதுரை சந்திப்பு நடைபெறும். இந்த மதுரையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்கிறார். அவருக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்படும். மதுரை என்றாலே தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்குத்தான் ஆதரவு இருக்கிறது. அந்த இடத்தில் எடப்பாடி கண்முன்னாலே ஓ பன்னீர்செல்வத்திற்கு பெரும் ஆதரவுகள் கிடைத்தால் நிச்சயம் அதிமுகவின் தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை மக்களும் தொண்டர்களும் எடப்பாடிக்கு பாடம் புகட்டி விடுவார்கள். அதில் துளியளவு கூட சந்தேகம் கிடையாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டு எம்பிக்களை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வமிற்கு இருப்பதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ் காலில் விழ வேண்டும் என்று கூறவில்லை. எடப்பாடி செய்த தவறை ஏற்றுக்கொண்டு அவருக்கு உரிய தண்டனையை கொடுக்க வேண்டும். அதுதான் இப்பொழுது ஓபிஎஸ்ஸின் கோரிக்கை. இதை அமித்ஷா அவர்கள் மூலமாக மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் அதிமுகவில் இருந்து இரண்டு எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று ஓபிஎஸ்ஸின் கருத்து சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.